ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் இதை கெட்டி புளின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இது என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எங்கள் மாமியார் இது ரொம்ப ஃபேவரட்டாக செய்வாங்க. சுட சுட சாதத்தில் இதை கொஞ்சம் போட்டுட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவல் டேஸ்ட் அப்படி இருக்கும். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் புளி வந்து ஒரு கால் கிலோ புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு நல்லா நம்ம எந்த அளவுக்கு புளிய முடியுமோ புளிஞ்சு நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கால் கிலோ சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. ஒரு அரை மூடி தேங்காய் துருவி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ. இதில் வேணும்னா நீங்கள் வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். எங்கள் மாமியார் பெரும்பாலும் வேர்க்கடலை இதில் போட மாட்டாங்க. அதனால் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி, நல்லா எந்த அளவுக்கு அதை செக்கையாக புளிய முடியுமோ நல்லா புளிஞ்சு இந்த அளவுக்கு தண்ணியாக எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். எந்த அளவுக்குன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு நம்ம ஊற்றினோம் இல்லைங்களா, அந்த தண்ணியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி கெட்டியாக வரணும். சல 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 சலன்னு கொதிச்சுட்டே இருக்கணும். நல்லா ஓரளவுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா இந்த லெவல் வரும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே வச்சுட்டு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எண்ணெய் மேலே தேல தேல புளி போட்டு சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? வேறு லெவலில் இருக்கும். வேணா இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் வச்சிருக்கிறீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பாய்.